அன்பார்ந்தவர்களே, இப்படி எத்தனையோ நிலைகள் அல்லாஹ் இந்த மண்ணிலே எல்லாவற்றையும் எல்லோரையும் பாதுகாத்தான். உதாரணம் எத்தனையோ சொல்லிக் கொண்டு போகலாம். இன்றைய தேவை பாதுகாப்பு. வரலாற்றில் எத்தனை பாதுகாப்பு? சுவனத்திலிருந்து ஆதமையும் ஹவ்வாவையும் அல்லாஹ் தூக்கி வீசினான். எப்படி வந்து பிறந்தாங்க? யாரா என்னைக்கா ஒரு நாள் கேள்வி எழுப்புமா? எப்படி வந்தாங்க சொர்க்கத்தில்? எப்படி பூமிக்கு வந்தாங்க? இலங்கைக்கு பிளைட்ல இருந்து வந்தாங்களா? எப்படி வந்தாங்க? பறந்து வந்தாங்களா? தூக்கி வீசினான். தூக்கி வீசியது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஆனால் சொர்க்கத்திலிருந்து கீழே இலங்கைக்கு வந்து விழுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி தூக்கி வீசப்பட்ட ஆதம் ஹவ்வாவையும் பத்திரமாக பாதுகாத்தார். அப்படிப்பட்ட பாதுகாப்பு அல்லாஹ்வுக்கு தர முடிகின்ற பொழுது இதுல தராம இல்லாம இல்லை, இயலாம இல்லை, முடியாம இல்லை. தக்தீர், தூக்கி வீசப்படுவது தக்தீர், பத்திரமாக வந்து இறங்குவது தக்தீர். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொந்த மக்களோடு கப்பலிலே தயாராகி போய் கொண்டிருக்கிறார்கள். வானத்திலிருந்து மழை, பூமியிலிருந்து தண்ணீர், கடல் ஒரு பக்கம், மூன்று பக்கம் தண்ணீர் சுற்றி கொண்டது. நூஹ் நபி அல்லாஹு தஆலா பத்திரமாக பாதுகாத்தார். வெள்ள பிரளயத்திலே யாராலையும் தப்பிக்க முடியாது. அப்படி இப்ப ஒண்ணுமில்லை. இந்த ஆயிரத்துல ஜெர்னிக்கு நேரில் இடி போய் தண்ணி வந்துருச்சு, யாரும் 2 நாளைக்கு 1.5 நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே வரல. அவ்வளவு பெரிய வெள்ள பிரளயத்தில் எப்படி பயணிச்சிருக்க முடியும்? அல்லாஹ் பயணிக்க வச்சான், பாதுகாப்பு. இப்படி வரலாற்றில் நீங்கள் நெடுக்க பார்த்தால் நபிமார்களை அல்லாஹ் பாதுகாத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சிறு குழந்தையாக இருந்த பொழுது அவருடைய தாயார் சபூரா என்ன செய்கிறார்கள்? ஒரு சின்ன ஓடையில மூசா அலைஹிஸ்ஸலாமை வைத்து விட்டு கடலிலே அவர்கள் மிதக்க விட்டார்கள். அந்த ஓடை அப்படியே ஃபிரௌனுடைய கோட்டைக்குள்ள வருது. எந்த அம்மாவோ தனியா விடுவாங்களா? பாதுகாப்பு, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. நீ பத்திரமா இருப்ப, அல்லாஹ் ஒண்ணு பாதுகாப்பான். இன்னமல் அமல் பின்னியான், நல்ல எண்ணங்கள். யார் எங்கு பயணித்தாலும் எதிர கால் வைத்தாலும் எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும். நான் நல்ல முறையில போய் இறங்கிடுவேன் அப்படின்னு நினைக்கணும். ஏறி உட்கார்ந்த உடனே கவுந்துரும், எங்கேயாவது போய் இடிச்சிரும், அப்படி இப்படி ஆயிரும், அந்த தவறான கற்பனைக்கு போகவே கூடாது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பத்திரமாக வந்து ஃபிரௌனுடைய கோட்டைக்குள்ளே புகுந்தார்கள். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தந்தையின் விந்தணு துணி இல்லாமல், துணை இல்லாமல் அல்லாஹுவே அந்த துணியை பத்திரப்படுத்தி ஜிப்ரைலுக்கு ஒப்படைத்து அறையிலே பேசாம கண்ணன் இருந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வயிற்றிலே ஊறி அவர்களை கர்ப்பம் தரிக்க வைத்தார். ஒரு குழந்தை வர வேண்டும் என்றால் ஆணும் பெண்ணும் தேவை. ஆண் துணை இல்லாமல் பிறந்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அந்த உயிர் அணுவை, அந்த ரூஹை தன்னுடைய ஆலமை அருவாக இருந்து அரிசன் அல்லாஹ் ஜிப்ரைலிடத்தை எப்படி பத்திரப்படுத்தி அனுப்பினான்? பாதுகாப்பு இல்லாமல் இருந்திருக்குமா?
ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து கிணற்றிலே தூக்கி வீசினார்கள். அப்படி தூக்கி வீசுகின்ற பொழுது எங்கும் அடிபடவில்லை. அல்லாஹ் உத்தரவு போட்டால் ஜிப்ரைல் ஓடோடி வந்தார்கள். அந்த பாலகனை தன்னுடைய ரெக்கையால் பாதுகாத்தார்கள். அதே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கழுத்துல வச்சு மிருதுவான அந்த தோலுல தன்னுடைய பலத்தெல்லாம் காண்பித்தார்கள் இப்ராஹிம். ஒரு ரவ சொட்டு கூட அந்த கழுத்து அறுக்கப்படவில்லை. அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. வரலாற்று முழுக்க எத்தனையோ சம்பவங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்திலே தூக்கி வீசப்பட்டார்கள். ஒரு சொட்டு நெருப்பு ஜுவாலை கூட இப்ராஹிம் அலையுடைய மேனியின் மீது படவே இல்லை. பஞ்சு மெத்தை என்று குர்ஆன் பதிவு செய்கிறது. வரலாற்று முழுக்க நபிமார்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை அளித்துக் கொண்டே வந்தான். இன்றைக்கு ஏற்பட்ட கோர விபத்தினுடைய 100 மடங்கு 1000 மடங்கு கோர விபத்தை எல்லாம் நபிமார்கள் சந்தித்தவர்கள். இன்றைக்கு இழந்தவர்களை குறைச்சு மதிப்பிடவில்லை, ஷஹீதுகள், சுஹதாக்கள். அதே நேரத்தில் நாம் ஈமானிலிருந்து பின்வாங்கிடக்கூடாது. லூத் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லி ஒரு நபி, ஆண்களும் ஆண்களும் ஒருவருக்கு உறவாடி கொள்வார்கள். ஆண்களுக்கு பெண்கள் தான் இயற்கை. அவர்கள் காலத்தில் ஆண்களும் ஆண்களும் உறவாடி கொள்வார்கள். அதை அல்லாஹ் கண்டித்தான், கேட்கவில்லை, திரும்பவில்லை. வானிலிருந்து கற்களை அல்லாஹ் இறக்கினான். ஒவ்வொரு கல்லிலிருந்து ஒவ்வொரு ஆணுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கும். அந்த கல் யார் பெயர் எழுதப்பட்டதோ அவர் தலையில் தான் விழும், அந்த உடல் இரண்டாக பிளக்கும் என்பதாக தஃசீர்களில் ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. அப்பேற்பட்ட கல்லிலிருந்து அல்லாஹு தஆலா லூத்து நபியையும் அவருடைய மனைவிமார்களையும் ஊர் எல்லை கடக்கின்ற வரைக்கும் பாதுகாத்தான் என்றால் பாதுகாப்பின் பொறுப்பு ரப்புடையது. நாம கவலைப்பட தேவையில்லை. வரலாற்று முழுக்க ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், அந்த மக்கள் எல்லாம் அந்த நபிமார்களை புறக்கணித்தார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன தண்டனை கொடுத்தான்? கடும் சத்தத்தை இறக்கினான், கடும் சூறாவளியை தந்தான், பெரும் மழையை தந்தான். இது அத்தனையிலையும் எல்லா நபிமார்களும் பாதுகாக்கப்பட்டார்கள். பனூ இஸ்ரவேலர்கள் சமூகத்தார்கள் நபிமார்களுக்கு துரோகம் செய்தார்கள். விடிகாலையில் அவர்கள் எழுந்திருத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் முகங்கள் எல்லாம் குரங்குகளாக மாற்றப்பட்டது. நபிமார்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். எல்லாவற்றையும் தாண்டி ஹாத்தமுன் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபிலே இஸ்லாத்தை போதிக்க போகின்ற பொழுது அந்த பள்ளிவாசலிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு சஹாபியுடைய பள்ளிவாசல், அவர் அடைக்கலம் தந்த அந்த இடத்தில் பெருமானார் அவரோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், அத்தாஸ் ரலி, யா ரசூலல்லாஹ், குஃபார்கள் இங்கேயும் வருவது போன்று தெரிகிறது, நீங்கள் ஓய்வெடுத்தது போதும், இங்கிருந்து கிளம்பி விடுங்கள். அந்த திராட்சை தோட்டத்திலிருந்து கொஞ்ச தூரம் கடந்து போனா ஒரு மலை, அந்த மலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருட்டு நேரத்தில் அந்த மலையில ஏறிக்கொண்டு ஒரு ஓரமாக அமர்ந்திருக்கிறார்கள். குஃபார்கள் கண்டுபிடித்து விட்டு இவ்வளவு பெரிய பாறை, பெரிய பாறை, உம்ராக்கு போகக்கூடியவர்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அவ்வளவு பெரிய பாறையை ஒரு 7-8 காஃபிர்கள் அந்த பாறை அப்படியே பெருமானார் மீது தள்ளலாம் என்று திட்டம் தீட்டி தள்ளிவிட்டார்கள். ஆனால்